ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு கால் வேறு அடிபட்டிருக்கோம்ல, அதனால அவள் பெஞ்சில் உட்காந்து அந்த பேண்டேஜெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பா. ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ என்னதான் பண்ண போறங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அவள் வழியே இல்லாமல் இருப்பா. அதனால ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த லக்கில் வாங்கியிருப்பால பேலன்ஸ் அதுலேயே தங்க வைக்கிறாங்க. அவர் மட்டும் பார்க்காம நீ பார்த்துக்கோ, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இருக்க, தப்பி தவறி கூட நான் லைட் ஆன் பண்ண மாட்டேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்ட்டு ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. பார்த்து போங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டாட்டா காமிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் மேனேஜர் இருக்கான்ல, அவனை வந்து அங்கிள் மீட் பண்ணுறான். அவன் ஏதோ ஒரு டானிக் மாதிரி கொடுத்து விட்டுறான். பாவம் அதையும் நம்பி இந்த பையன் ஃபுல்லாக குடிச்சிட்டு காரை போயிட்டு இருக்கான். போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு மயக்கெல்லாம் வர மாதிரி ஆயிடுது, தூங்குற ஓவர் ஆயிடுது. நடு ரோட்ல இவன் பார்த்தீங்கன்னா கண்ணை சொக்கிக்கிட்டே இருக்க ஏதோ ஒரு லாரி வந்து நல்லா அவன் அடிச்சிருது. பட் அப்படியே இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பாட் அவுட் ஆன மாதிரி காட்டிட்டு மூஞ்சியெல்லாம் ரத்தம் விடிஞ்சிட்டு இருக்க. காலையில் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறா. பட் அவள் நார்மலாக வீடுன்னு எந்திரிச்சா அது பேலஸ் மாதிரி இருக்கா. அவளுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்கலை, எப்படியோ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கா அப்படின்ட்டு. ஆனால் இவளோட கெட்ட நேரமோ என்னமோ ஆப்போசிட்லேயே அசிஸ்டன்ட் மேனேஜர் வீடுல பார்த்த உடனே அவனை தான் பார்க்குறா, போய் ஒளிஞ்சுக்கிறா இவ. அவனும் நல்லா வேற பார்க்குறானா இல்லையா அப்படின்ட்டு. சிஓ வேற பார்த்தீங்கன்னா கூலாக உட்காந்து கேம் ஆடிக்கிட்டு இருக்க. இவன் என்னென்னலாம் பண்ணணும் பிஆர் டீமுக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவ்வளோ போட்டு வச்சிருக்க, அதுலேயும் நான் வேற அவங்கள நேரில் மீட் பண்ணி போய் கிஃப்ட் வேற கொடுக்கணும்னு போட்டு வச்சிருக்கேன் அந்த கப்பிள்ஸை என்ன நல்லா போக முடியாதுங்கிற மாதிரி சிஓ சொல்லிட்டு இருக்க. இல்லை சார் இது நம்ம பிஆர் டீமுக்கு நம்ம போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி ஏதோ ஒன்று பண்ணி தொலைகிறங்கிற மாதிரி சிஓ சொல்லிட்டு, சரி உன்கிட்ட லாஸ்ட் டைம் பண்ணலை அந்த மாதிரி பண்ணிடாத, இந்த டைமாச்சும் உருப்படியாக பண்ணு, ஏன்னா நீ என்கிட்ட நல்லா வாங்குறல, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாச்சும் வேலை செய்யணும்லன்னு இருக்க. இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்டையும் சொல்லிடுறான், இந்த மாதிரி நெக்ஸ்ட் வீக் சிஇஓ உங்களை பார்க்க வராங்க அப்படின்ட்டு. ஹீரோயினுக்கு நெக்ஸ்ட் வீக்கா என்ன திடீர்னுங்கிற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் வேற வழி இல்லையே, ஹீரோ கிட்ட எப்படி சொல்ல போறேன், ஒரு வேளை இவனுக்கு டவுட் வந்துருச்சா இல்லையான்ட்டு பல கன்ஃபியூஷன் இவன் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. பாட்டி பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க, என்ன இந்த மாதிரி எம்ப்ளாயி என்னாச்சு அப்படின்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக போய் ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபனரலுக்கு இவ்வளோ வருஷம் நம்ம கிட்ட வேலை செஞ்சிருக்காருல திடீர்னு இறந்துட்டாரேன்ட்டு இருக்க. அவருக்கு ஹெல்த் பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாமல் போயிட்டு இருக்கு பாட்டிக்கு. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் போறேன்ட்டு பார்த்தீங்கன்னா இவன் இருக்கான் பார்த்தீங்களா அங்கிள், அவன் தான் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி அவன் ஃபேமிலிக்கு போறான். அவனுக்கு ஒரு பையன் ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் உங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவன் அங்கேயே ஒரு நடிப்பை பக்காவா போட்டுக்கிட்டு இருக்க கொண்டதை இவன் தானே, ஆனால் இவன் யாருக்குமே தெரியாது. அசிஸ்டன்ட் மேனேஜர் சின்ன இருக்கான் பார்த்தீங்களா, அவன் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. பட் அவன் என்னதான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பேலஸ்ல எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல சனாவும் இருக்கான்னு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த ஓடிக்கிட்டே இருக்கு. ஆக்சுவலாக அவங்க சிஇஓ என்ன சொல்லியிருப்பா அப்படின்னா, உனக்கு விஐபி ஷூட்டு விஐபி கரண்ட் எல்லாமே நான் தானே கொடுத்துருக்கேன், அதை கொஞ்சமாச்சும் யூஸ் பண்ணணுமா இல்லையா, அறிவை யூஸ் பண்ணுங்கிற மாதிரி ரொம்ப நக்கல் அடிச்சிருப்பான். இவனுக்கு அவ்வளோ கடுப்பாக இருக்கும். அதனால அவன் என்ன பண்ணுவான்னா எல்லாம் ஜாகிங் ஓவராக ஓடிட்டு இருக்கும்போது இவன் பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணி ஓடிட்டு இருப்பான். இதெல்லாத்தையும் சனா பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. இன்னொரு பக்கம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வீட்டில் நைட் ஆயிடுச்சுன்ட்டு சொல்லிட்டு லைட்டு கூட யூஸ் பண்ணாமல் டார்ச் லைட் இருக்குல்ல அதை தான் வச்சுட்டு இருக்கா. அந்த காலத்துலலாம் லைட் இல்லாமல் எப்படா வாழ்ந்தாங்க, கொஞ்சம் கூட இருக்கவே முடியலையேன்ட்டு பாவம் கீழே எல்லாம் வழுக்கி விழுந்துக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் சரி லைட்டை மட்டும் போடக்கூடாதுன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேஸ் க்ரீமாக அப்போ கூட தடவிக்கிட்டு நைட்டு தூங்கலான்னு தூங்கிட்டு இருக்க. கரெக்டாக அப்போ தான் பார்த்தீங்கன்னா மேனேஜர் இருக்கான்ல அவனும் வந்திருக்கான். வந்த உடனே வீட்டை தான் திரும்பி பார்க்குறான் முதல் வேலையா. பட் அங்கே தான் நம்ம ஹீரோயின் வரவே இல்லையே.
யாருமே லைட் இல்லாத இருக்கும்போது சரி இங்கே ஒன்றா வரல போல அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்க. இவன் நைட்டை நல்லா தூங்கிட்டு இருக்கா. பட் அந்த டைமில் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொசு வேற கடிச்சிக்கிட்டு இருக்கு. என்னடா இது கொசு கடிக்குதுன்ட்டு இவ பார்த்தீங்கன்னா தட்டி விடுறா, அது போகவே மாட்டேங்குது. ரெண்டு தட்டு தட்டுவா பாருங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இதுன்ட்டு இவ பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணுறா. பட் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண ரெண்டு லைட்டுங்கிறது நாலு லைட்டாக ஆன் ஆயிட்டு இருக்கு. இவளுக்கு சரியான பயமா போச்சு, இப்படியே போச்சு அவன் பார்த்துருவானேன்ட்டு. வீட்டில் லைட் அடிஞ்ச மேட்ரு அவனும் பார்த்துட்டான். பார்த்த உடனே சரி உள்ளுக்குள்ள ஆள் இருக்காங்கன்ட்டு ஜின்னுக்கு புரிஞ்சிருச்சு. வந்த உடனே ஒரு நிமிஷம் கூட டிலே பண்ணலையே, டக்குன்னு வந்து காலிங் பெல் அடிச்சுட்டு ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு இருக்கான். இவளுக்கா போச்சு, நல்லா வசமா மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி இருக்கு. சொல்லுங்க சார் என்ன இந்த நேரத்துல இருக்க, நாங்கள் சிஇஓ பார்க்க வராங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்கு கூட தான் உங்க காரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க இந்த பேர்ல அப்படின்ட்டு டாக்குமெண்ட்லாம் ரிஜிஸ்டர் பண்ணுற கொடுத்துட்டு போயிருக்கான். ஹீரோயினை பார்த்தீங்கன்னா சரி வீட்டுக்குள்ள லைன் எல்லாம் ஆன் ஆயிடுச்சு, எப்படி ஆஃப் பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஓ அதுவும் உங்களுக்கு பிரச்சனைன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து ஆடியோ சென்சார் இருக்கு, அதை ஆஃப் பண்ணா போதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. சில சமயம் நடந்து வரக்கெல்லாம் முடையா இருக்குல்ல, அதனால ரெண்டு டைம் கிளாப் பண்ணிங்கன்னா எல்லாமே ஆனும் ஆஃப் ஆயிடும், அவ்வளோதான். சரி வாங்க உங்க லிவிங் ரூம்ல போகலாம் அப்படின்ட்டு அவனும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம்க்கு வந்து ஆஃப் பண்ணிட்டு அடுத்து லிவிங் ரூமுக்கு போய் அந்த ஆடியோ சென்சர் இருக்குல்ல அதையும் ஆஃப் பண்றான். ஹீரோயின் கிட்ட என்ன உங்க ஹஸ்பண்ட் ஒன்றும் வீட்டுக்குள்ள வரல போல அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அது அவர் வெளியே வேலை பார்த்துட்டு இருக்காரு, அதனால தான் வரல, ரொம்ப லேட்டாக தான் வருவார் அவர், சரியான பிஸிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் இருக்கிறதுக்கான தடயமே தெரியலையே, ஏன்னா நான் உங்கள் பெட்ரூமை பார்த்தேன், ட்ரெஸ்ஸிங் ரூமை பார்த்தேன், எல்லாமே உங்கள் திங்ஸ் மட்டும் தானே இருக்கு, அவர் இருக்காரா இல்லையாங்கிற மாதிரி அவன் பார்த்த விஷயத்த அப்படியே நோட் பண்ணியிருப்பான். அதை கேட்டுக்கிட்டு இருக்க அவரோட செருப்பு கூட நான் எதையுமே பார்க்கலையே, கார் கூட பார்க்கிங் லாட்லாம் இல்லைங்கிற மாதிரி அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பொறுமையாக யோசிக்கிறான். அதுக்கப்புறம் தான் அவரோட திங்ஸ் எல்லாம் நாங்கள் மேல் மாடியில் வச்சிருக்கோம், அதை தான் இந்த வீக்கெண்ட் ஃப்ரீயாக இருந்தால் பேக் பண்ணணும், பாவம் அவருக்கு வேலை வேலைன்றிருப்பாரு, கொஞ்சம் கூட ஃப்ரீயாகவே இருக்க மாட்டாருன்ட்டு இருக்க. ஓ அதான் மேட்ராங்கிற மாதிரி அவனும் போகிறான். ஆனால் சிஇஓ அடுத்த வாரம் வருவார், அதனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. இவளுக்கு வேறு வழியே இல்லையே, இருந்துதானே அவருங்கிற மாதிரி அடுத்த வாரமா சரி பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்ட்டு ஹீரோ கிட்ட தான் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா. அவங்க கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்தால் எனக்கு கொடுக்க முடியுமாங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோக்கு என்னடா இவ திடீர்னு இப்படி பேசுறான்ட்டு இருக்கும், என்ன ஆயிடுச்சு என்ன திடீர்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி சிஇஓ வர மேட்டரை சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் வந்து நைட்டு சொல்லிட்டு போனான்ட்டு. நைட் எதுக்கு அவன் உங்கள் வீட்டுக்கு வந்தான், எதனா பண்ணிட்டே என்னன்ட்டு ஹீரோயினை கத்திக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி அவங்க கொசு மேட்டரெல்லாம் சொன்னோன்னே ஏன் கொசு கடிச்சா நீ என்ன செத்தா போயிடுவ, உனக்கு இருக்க நிலைமைக்கு கொசு இல்லை பாம்பே கடிச்சாலும் கம்முன்னு தான் இருக்கணும், எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ற, ஒரு கொசு உன் வாழ்க்கை எப்படி விளையாடிடுச்சு பார்த்தியான்ட்டு கத்திக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் சிஇஓ அடுத்த வாரம் தானே வராருன்ட்டு எப்போ வராருங்கிற மாதிரி ஹீரோ கரெக்டாக டேட்டை குறிச்சு வச்சுக்கிட்டு இருக்க இங்கே ஏதோ ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி நடக்கிறத காட்டுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோலாம் நம்ம எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், பட் ஆஃபர் ப்ரைஸில் போகல அந்த மாதிரி அது ஒரு ஃபங்க்ஷன் தான். எல்லாரும் ஒவ்வொரு காஸ்டியூம்லலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. ஹீரோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வெட்டிங்க்கு வந்திருக்காங்க, வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற மாதிரி. பட் ஹீரோயின் வந்த உடனே அந்த பொண்ணு விஷயத்துல தான் வந்திருப்பா. ஹீரோ பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே கல்யாண மாப்பிள்ளை இப்போ ரசிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஹீரோயினை ரசிச்சிட்டு இருக்காங்க. ஓகே தானே இதுன்ட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எப்படியாச்சும் நம்ம இந்த ஃபோட்டோலாம் மாட்டணும், அப்போ தான் நியூலி மேரிட் கப்புள்ஸில் நம்புவாங்க, சரி வா போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்க ஹீரோயின்க்கெல்லாம் பூவெல்லாம் கொடுத்தோன்னே ஒரே சந்தோஷமாயிடுது, கல்யாணனே நினச்சிக்கிறா போல. ஆனால் அவனால கொஞ்சம் கூட மூச்சு விட முடியல, ரொம்ப ட்ரெஸ் டைட்டாக இருக்குன்னு இருக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா அழகாக அன்சிப் பண்ணி விடுறாங்க கொஞ்சமா. ஓகே தானே உனக்கு இப்போ ஃபீல் ஆகுதா பெட்டரா அப்படின்ட்டு ஹீரோயினை பார்த்தீங்கன்னா டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க.
ஆக்சுவலாக நம்ம ரொம்ப ஃபார்மலாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாச்சும் கப்பிள்ஸ் மாதிரி நடிக்கவாச்சும் இருக்கணும், இல்லைனா டவுட்டு வந்துடும் இருக்க ஹீரோயினும் கையெல்லாம் போட்டுடுறா. போட்ட உடனே சரி ஹீரோ டக்குன்னு இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக எடுத்துட்டு இருக்க ஹீரோயின் அப்படியே ஸ்லோ மோஷனில் ஒரு லுக்கு விட்டுட்டு அப்படியே ரெண்டு பேத்துக்கு பட்டாம்பூச்சிலாம் பறக்குது. என்ன ரெடியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ கேர்ள்ஸ் கேங்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பட் அது வேற யாருமே இல்லை, ஜூன் இருக்கால அவளோட கேங் தான். நம்மளும் இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்து கலக்குறோம் புரியுதா அப்படின்ட்டு அவளும் பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் ஒட்டிக்கா பண்ணலான்னு வந்துகிட்டு இருக்க அதே சமயம் ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு டக்குன்னு ச்சே நம்ம சீக்கிரமாக ரெடி ஆகணும்ல, சரி வாங்க நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் நீங்களும் வாங்கன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிடுறாங்க. இவருக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வந்த மாதிரி இருக்கு, பக்கு பக்குன்னு இருக்கு உள்ள ஹாட்டெல்லாம். வெளியே போகலான்ட்டு போறாரு. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூன் அவ ஃப்ரெண்ட்ஸோட வந்துகிட்டு இருக்கா. பார்த்த உடனே இவர் உள்ள திரும்பிடுறாங்க. ஜூன் அது எங்க மேனேஜர் ஆச்சு அப்படின்ட்டு பின்னாடியே போயிட்டு இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு உள்ள வந்துகிட்டு இருக்கா. ஹீரோயின் வந்துடுறா. ஒரு நிமிஷம் இங்க வா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் ஹீரோ நடந்த மேட்ரையே சொல்லுறாங்க. வெளியே ஜூன் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அதுவும் அவர் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துகிட்டு இருக்கா. அவ என்னோட அழகான மேனேஜர் இங்கே தான் இருக்காங்க, எல்லாரும் தேடலாம், நான் உங்களுக்கு இன்ட்ரோ கூட கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன்டி அழகா பாராட்ட உனக்கு இதுதான் டைமா அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் எப்படியோ தள்ளிட்டு போயிடுறாங்க. பட் அவளுக்கு வேற வழியே இல்லை. பார்க்கறான்னு தெரிஞ்சோடனே ஹீரோயினை கிஸ் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோனும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சார் இங்கே இருக்கீங்கன்ட்டு ஹீரோவோட பேரை சொல்லிட்டே கூப்பிட்டுருக்கா. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உள்ள வந்தோடனே ஒரு லிப்பு மோட்டை பாத்தி போடுவா பாருங்க. ஹீரோவை விட டபுள் ஃபோர்ஸ்ல இவ திருப்பிடுறா. ஹீரோக்கே பார்த்தீங்கன்னா ஷாக்கு. ஏன்னா ஹீரோ வாச்சு நடிக்க தான் செஞ்சாங்க, இவன் நிஜமாலுமே கொடுத்துட்டா. அப்படியே ரெண்டு பேரும் ஒரே போஸ்ட்ல நின்றுக்க, ஓ கப்பல்ஸ் இருக்கீங்களா, சாரி நான் தெரியாம தப்பான டைம்ல வந்துட்டேன் போலன்ட்டு உள்ளுக்குள்ள ஒரு கப்பல் ஜோடி பார்த்தேன் தெரியுமா, அவங்க சந்தோஷமா இருந்தாங்க. சரி வாங்க நமக்கு எதுக்கு ஊர் வம்பலாம், அங்கே போய் நம்ம ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு ஜூன் பார்த்தீங்கன்னா அப்படியே அவளோட ஃப்ரெட்டை அப்படியே கூட்டிட்டு போயிடுறா. அங்கே அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் ஹீரோயின் அவங்க கண்டிப்பாக போயிருப்பாங்கங்கிற மாதிரி சுய நினைவுக்கே வரா. எப்படியோ நம்ம எப்படியோ மாட்டாமல் தப்பிச்சிட்டோம், அது வரைக்கும் சந்தோஷம், ஏதோ தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு இந்த லிப்ஸ்லாம் லிப்ஸ்டிக்லாம் அப்பிடிச்சுட்டு ஹீரோயின் தான் தொடச்சி விட்டுக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் அப்படியே குடு குடுன்னு பக்கு பக்குன்ட்டு ஓடிடுறாங்க. வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா தான் ஜூனை காணோம். எப்படியோ அவள் போயிட்டாடா அப்படின்ட்டு அந்த கப்புள்ஸ் எல்லாம் அந்த நியூலி மேரிட்கெல்லாம் வரைவாங்களே அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம், எங்கெங்கெல்லாம் ஆணி அடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. பட் ஆணி அடிக்கிறதுக்கு இவங்க கிட்ட அந்த ஹம்மர் இருக்கும்ல, அது இல்லை. ஹீரோயின் இல்லை, என்ன பண்ணலான்ட்டு இருக்க, சரி வா இதையவே ஒரு ஆக்டிங்காக மாற்றுவோன்ட்டு ஹீரோக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அதை மேனேஜர் இருக்கான் பார்த்தீங்களா ஜின்னு, அவன்கிட்ட வாங்கலான்ட்டு போயிருக்காங்க. நேற்று எனக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தி, அதனால தான் வீட்டில் இல்லைன்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. ஆமாம் உங்கள் ஒய்ஃப் தான் இருந்தாங்க சொன்னாங்க, நம்ம வேணா ஃப்ரீனா ஏன் இந்த வீக்கெண்ட் வெளியே போகக்கூடாதுங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் முடியாது, என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிஸியானவர், பத்தாதுக்கு நாங்கள் வேறு டேட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கோன்ட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. ஹீரோவும் அதையவே திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. சரி இன்னொரு நாள் பார்ப்போன்னு ஜிம்மு போயிடுறான். போன உடனே எப்படியோ தப்பிச்சோம், இல்லைனா இவன் கிட்ட போய் நம்ம மொத்தமாக மாட்டிருப்போங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பட் போன ஜின்னு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து இவங்களை இன்னும் வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். ஹீரோ இப்போ கூட நம்ம கையெடுத்தா மாட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, வா போலான்ட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஹீரோ பிடிக்க இன்னொரு பக்கம் ஹீரோயின் பிடிக்கன்ட்டு ஒரிஜினல் கப்பிள்ஸே மிஞ்சுற அளவுக்கு நடந்து போகும்போது கூட ஏதோ பத்தடி ஒட்டி வச்ச மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க.
இன்னுமா அந்த நொல்லக்கண்ணை நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், வேற வேலையே இல்லையா அவனுக்குன்ட்டு மேலே போய் அவனை கழுவி ஊற்றிட்டே போயிட்டு இருக்க ஜின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கான். எப்படியோ தப்பிச்சோண்டா இவன் கிட்ட இருந்துன்ட்டு ரெண்டு பேரும் மூச்சு விட்டுட்டு இருக்க ஆஃபீஸில் காட்டுறாங்க. ஜூனுக்கு பார்த்தீங்கன்னா மனசே திருந்தலை. ஏன்னா அன்னைக்கு பார்த்தது அப்படியே ஹீரோ மாதிரியே இருந்தானே, இவரும் அப்படியே தான் இருந்தார். ஒருவேளை ஹீரோ தான் வந்திருப்பாரா என்னன்ட்டு இவருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. கோவர்க்கர்ஸ்க்கு எல்லாரும் கூட்டிகிட்டு இருக்கா. ஆனால் அப்படி எப்படி ஹீரோ வர முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் நல்லா பார்த்தேன் அந்த வெட்டிங்கை, ஹீரோ மாதிரியே தான் இருந்துச்சுட்டு அவள் பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சு சொல்லிட்டு இருக்கா. கூட இருக்கிறவ பார்த்தீங்கன்னா அந்த ஹெட் இருப்பாள், அப்படின்னா நீ தப்பா கூட நினச்சிருக்கலான்ட்டு ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. அவ வேற நீ பொண்ணை பார்த்தியா இல்லையா, ஏன்னா மாப்பிள்ளை இருந்தாருன்னா பொண்ணு இருக்கணுங்கிற மாதிரி கேட்டுடுறா. ஆ கண்டிப்பா, பட் அந்த பொண்ணு கூட பார்க்க யாரோ மாதிரி இருந்தாங்களேன்ட்டு இருக்க, யாரு அப்படின்ட்டு அவ கேட்டுக்கிட்டு இருக்கா. லைட்டாக பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ஜாடை கூட தான் இருந்துச்சு அவங்க கிட்ட. ஏன்னா அவங்களோட ஹைட்டு வெயிட்டு எல்லாமே உங்களை மாதிரி தான் இருந்துச்சுன்ட்டு ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயினா பொண்ணே நான் தாண்டி வாயை மூடுறீங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கா. சரி விடு, அது எப்படி ஹீரோ ஹீரோயின்ட்டு உளறிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி எல்லாம் நம்பவே இல்லை. ஆனால் ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கா பார்த்தீங்களா, பேசாமல் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு இருக்க அங்கேயே கால் போட்டு கேட்டுருங்கன்ட்டு ஒரு ஐடியா கொடுத்து விட்டுறா. இதுவும் நல்ல ஐடியா தான் இருக்கே, நான் இதை யோசிக்கலன்ட்டு இருக்கா. ஹீரோயின் அப்படியெல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றா. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா அவ பாட்டுக்கு ஃபோன் எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. ஹீரோ அதுக்குள்ள மீட்டிங்க்கு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஜூன் அதை கூட காதுல வாங்காம அவ பார்த்தீங்கன்னா ஓடிடுறா. ஹீரோயினுக்கு தான் பக்கு பக்குன்னு இருக்க, இந்நேரம் நம்ம மாட்டிடுவோன்ட்டு. அதுக்கப்புறம் தான் ஹீரோ சொல்றாரு, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவர் ஃபேக்கான பேர்ல தான் அந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாரு, ஏன்னா ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே தானே ஃபோட்டோ ஷூட் இருக்கு அதனால அப்படின்ட்டு. ஹீரோயின்ட்ட திட்டிக்கிட்டு இருக்காரு, நீ ஏன் பக்கத்துலேயே புக் பண்ண அப்படின்ட்டு. இல்லை நான் தெரியாம பண்ணிட்டேன், பட் அந்த டைம் சிஇஓ விசிட்டு கூட நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வெட்டிங் ஃபோட்டோஸில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ரொம்ப டீட்டெயிலாக பண்ண மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஆசையாக உங்களுக்கு கல்யாணம் பண்ணுங்கிற, ஏன்னா நான் ரொம்ப கவனிச்சேன், நான் கூட அவ்வளோக்கெல்லாம் இல்லைன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன், நீ அவ்வளோக்கா இல்லையா, நான் கூட ஏதோ லைட்டாக தான் டச் பண்ணேன், ஆனால் நீ நிஜமாலுமே கிஸ் பண்ணேன்ட்டு ஹீரோயின் மேலே பழிய போட்டுறாங்க. நானா நீங்கள் தான் பண்ணீங்க நீங்கள் தான் பண்ணீங்கன்ட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாட்ட மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் மட்டும் இந்த ஐடியா கொடுக்கலன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் இருக்க, இந்த ஐடியா மட்டும் இல்லைன்னா ரெண்டு பேரும் மொத்தமாக மாட்டிருப்போம், நீ மாட்டினாலும் நான் மாட்டினாலும் ஒன்று தான்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இருக்கும்ல அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஹீரோயினே ஒரு விஷயத்தை பார்த்து ஷாக் ஆயிட்டா. ஏன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா அண்டர்வியர் இருக்குல்ல அதை கூட மறக்காம எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு மெயினான திங்ஸ், இதை வச்சு தான் டவுட்ஸ் எல்லாம் நிறையா வரும், அதனால இந்த டைம் ஆச்சு கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்ட்டு இருக்க. நெக்ஸ்ட் மீட்டிங் பார்த்தீங்கன்னா சேர் உமன்ட்ட எப்படியாச்சும் அந்த டீலை ஓகே பண்ணணும், ஏன்னா அவங்க நம்ம கூட பேசுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, அவங்கள இம்ப்ரெஸ் மட்டும் பண்ணிட்டா போதும் நம்ம ஆஃபர் கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் அதெல்லாம் கஷ்டங்கிற மாதிரி அவள் ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது தான் சேர் உமன் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, இந்த வயசுல டெய்லியும் அவங்க ஃபேக்ட்ரி விசிட் பண்ணாமல் ஆஃபீஸ்க்கு போகவே மாட்டாங்க, சின்ன கடை தான் அவங்க மருமகளாக வரும்போது இருந்தது, ஆனால் இன்னைக்கு பாரு உலக லெவலில் கூட பிஸ்னஸ் நடத்திருக்காங்கன்னா அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஐடியா வேணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் சேர் உமனை தான் காட்டுறாங்க. ஃபனர் எல்லாம் எப்படி முடிஞ்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் எல்லாமே நல்லா முடிஞ்சுட்டு இருக்க, அவன் இன்னும் சின்ன பையன் தான், அவனுக்கு ஃபேமிலி வேற இருக்கு, வேணும்னா அவனோட ஒய்ஃபை நம்ம கம்பெனியில் எதுனா ஒரு நல்ல வேலையாக போட்டு கொடுங்கிற மாதிரி அவரை சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நமக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஒரு சின்ன விஷயத்த மறைஞ்சிட்டாரு, அவர் கம்பெனிலேருந்து நிறைய பணத்தை எடுத்திருக்காரு, அதோட லிஸ்ட்டு கூட இருக்கு, பட் அதெல்லாத்தையும் அவர் கேம்பிளிங்ல செலவு பண்ணிட்டேன்னு சொன்னாரு, அதுக்கு முந்தின நாள் தான் அவரை கூப்பிட்டு நாங்கள் விசாரித்தோம். பட் யதார்த்தமாக அடுத்த நாள் இப்படி ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க சேர் உமனுக்கே பார்த்தீங்கன்னா ஷாக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப நம்பியிருப்பாங்க அந்த ஆளை. பேசாமல் அவரை அப்படியே விட்டுறலாம், ஏன்னா நம்ம கம்பெனிக்காக இவ்வளோ வருஷம் கூட இருந்திருக்காருல, செத்தவரை பெரிய நமக்கு எடுக்கணும், அவரோட குடும்பத்துக்கும் இது அசிங்கம் தானங்கிற மாதிரி இவன் நல்லவனாட்டையே ப்ரொடெக்ட் பண்ணுற அவங்களுக்கும் வேற வழி இல்லை, அந்த பணத்தெல்லாம் அப்படியே விட்டுற சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இவர் இறந்துருக்காருல, அது வரைக்கும் அவரோட பொசிஷனை இந்த வெட்டியா இருக்கான் பார்த்தீங்களா தம்பி, அவன் தான் நிரப்பணும், நான் கூட இருக்கேன், அதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு அவங்க அப்பா அவனுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. இப்பேற்பட்ட ஈவில் குடும்பத்தில் ஹீரோ மாட்டியிருக்காருன்னு பாருங்க. அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுருக்காங்க. இந்த ஆள் வண்டியை கூட பார்த்து ஓட்டிட்டு போக மாட்டாரா? அவரோட ஒய்ஃபும் அவங்க ஹஸ்பண்டும் கூட அன்னைக்கு நம்மளுக்கு வீட்டில் வந்து சாப்பிட்டு போனாங்களே, போகும்போது ஃபேமிலிக்கு இது போயிருந்தா அப்படியே கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும்லன்ட்டு அவங்க அத்தை வேற வாய் விட்டுறா. பட் அதை கேட்ட உடனே ஃபேமிலியில் இருக்க எல்லாத்தோட மூஞ்சியும் மாறிடுது. முக்கியமாக சேர் உமனு அவங்க அங்கிள் கூட பார்த்தீங்கன்னா மூஞ்ச மாற்றி வச்சிடுறாங்க. எல்லாரும் ஹீரோவை தான் பார்க்குறாங்க. நான் தெரியாமல் சொல்லிட்டேன், உன்னை எதுவும் நான் டார்கெட் பண்ணேன்ட்டு சொல்லிட்டு இருக்க ஹீரோவை பார்த்தீங்கன்னா நான் எதுவும் கண்டுக்கலங்கிற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. பட் என்னதான் இருந்தாலும் சரி மனுஷனுக்கு அப்படியே மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுது. எனக்கு போதும் நான் கிளம்புறேங்கிற மாதிரி ஹீரோ போயிடுறாங்க. சேர் உமன்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, உன் வாயை வச்சுட்டு கம்மனே இருக்க முடியாதா, என்ன வாய் அது அப்படின்ட்டு. அவனுக்கு பசிக்கலன்ட்டு போறான், அதுக்கு நான் என்ன பண்ணுவேங்கிற மாதிரி அவங்க அத்தை சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களுக்கு இன்னுமே கடுப்பாயிடுது. பட் அப்போதான் அந்த தம்பிக்கார சொல்றான், ஹீரோ என்னதான் வெளியே அப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவன் ரொம்ப சென்சிட்டிவ் தெரியுமா, இந்நேரம் அவன் கண்டிப்பா அந்த பொம்மை இருக்குல்ல அதை வச்சுட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருப்பான், ஏன்னா சின்ன வயசுலேயே அப்படிதான், நான் எதுனா சொன்னா அந்த பொம்மையை தான் வச்சுட்டு இருப்பான்ட்டு ஹீரோ பத்தியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அதே மாதிரியே ரூம்குள்ள வந்த உடனே சரி ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோ ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குல்ல அதை தான் உட்காந்து இருட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பட் பார்த்த உடனே சரி அவருக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு போல. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஹீரோ ஒரு கபோர்டாட்டு இருக்குல்ல அதுலேருந்து ஒரு சின்ன டெடி பியர் பொம்மை எடுக்கிறாரு. அந்த பொம்மையை பார்க்கும்போது அவருக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் இருக்கு. அன்னைக்கு ஏதோ காரெல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் போல அவங்க அம்மா அப்பா கூட போனதுல. அப்போ ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா தனியாக பொழைச்சி எப்படியோ நடு ரோட்டுக்கு நடந்து வந்திருப்பாங்க. வந்த உடனே அப்போதான் ஒரு டாக்ஸி டிரைவரும் அந்த சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ஹீரோவை காப்பாற்றி போலீஸ் ஸ்டேஷன்லலாம் சேர்த்திருப்பாங்க. ஆம்புலன்ஸ்ல வர சொல்லி கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோட வீட்டுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அங்கே உட்காந்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாம போலீஸ் ஸ்டேஷனில் அழுதுட்டு இருக்க இந்த சின்ன பொண்ணு ஒருத்தி கூட வந்திருப்பா. வந்த உடனே இந்த டெடி பியரை கொடுத்துட்டு எங்கள் அப்பா என் பர்த்டே கொடுத்தாரு நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு நல்லா இருக்கும்னு கொடுத்துருப்பா. அதுதான் இந்த மாதிரி அழுதுனா உன்னை பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிருங்கிற டைலாக் அந்த பொம்மையிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக பேசும். அதுக்கப்புறம் ஹீரோவோட பாட்டி வந்தோடனே அவங்க எப்படியும் ஹீரோவை நல்லபடியாக பார்த்துருப்பாங்க. அவங்க நம்ம ஹீரோவை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும். அவங்க அப்பா அழாதம்மா அப்படின்ட்டு இருக்க அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேத்துக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா பாவம் ஹீரோ என்ன பண்ணுவான், அவனுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்லன்ட்டு ஹீரோவோட வழியை நினச்சி அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படி கதறி அழுதுட்டு இருக்கும். யார் அவனை தே பார்த்துப்பா இனி அப்படின்ட்டு அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கிறத நினச்சி ஹீரோ அந்த அழுத்திட்டு அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கேன்ட்டு அந்த பொம்மையிலிருந்து இனி நீ அழுதனா நான் பூச்சாண்டி வந்து பிடிச்சிரும்ட்டு ஒரு வார்த்தை வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்கும் போது இவளுக்கு ரொம்ப ஹீலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஹீரோக்கு கிஸ் பண்ணிருப்பா பார்த்தீங்களா, அதை நினச்சி ஹீரோயின் அப்படியே தூங்காம முழிச்சிட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி காய்ஸ், நெக்ஸ்ட் எபிசோட்ல தான் ஹீரோக்கும் சரி ஹீரோயினுக்கும் சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலர் மறந்துச்சா இல்லை ஜின்னிக்கிட்ட மாட்டி அவங்களோட வாழ்க்கையே தலைகீழாச்சாங்கிறத சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணுங்க. மறக்காம இந்த எபிசோட் காமெடியாக இருந்துச்சா இல்லையான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து ஒரு சூப்பர் எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டிஸ்.